தூள்செட்டி ஏரிக்கு வாய்க்கால் மூலமாக தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து நிரப்ப வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அரசு சார்பாக எதையுமே பண்ணாமல் இருந்தாங்க. நம்ம போராட்டம் அறிவித்து விவசாயிகள் தரப்பிலும் ஆதரவோடு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முழு ஆதரவோடு, IJK பொறுப்பாளர்களும் தென்பெண்ணை தூள்செட்டி இணைப்பு விவசாயிகள் நலச்சங்கத்தின் சார்பிலும் எல்லோரும் இருக்கின்ற ஆர்வத்தை பார்த்து அமைச்சர் பயந்து கொண்டார். ஒரு வாரமாக சுற்றி இருக்கிற கிராமங்களிலே மக்கள் எல்லோரும் ஆர்வமாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வார்கள் என்பதை புரிந்து கொண்டு இதை எப்படியும் தடுக்க வேண்டும் என்றும் என்னை இந்த பகுதிக்கு வராமல் செய்துவிட வேண்டும் என்றும் மிகப்பெரிய முயற்சிகளை கடந்த 2 நாட்களாக செய்தார்கள். ஊர் ஊராக சென்று மக்களை வராதபடி மிரட்டியும் பார்த்திருக்கிறார்கள். அனைத்து தடைகளையும் மீறி நாம் ஆர்ப்பாட்டம் செய்ய முடிவு செய்த இடத்திலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அது எல்லோருடைய ஒத்துழைப்போடு ஆதரவோடு மிகச்சிறப்பாக இன்றைக்கு நடத்தி இருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்து நடத்த சொல்லி இருந்தால் ஒரு மணி நேரம் நடத்தி செய்தி முடிந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு கைது செய்ததன் விளைவாக தொலைக்காட்சிகளிலே செய்திகளாக வந்து பவானியிலே, திருப்பூரிலே, பெருந்துறையிலே, அரூரிலே, இப்படி கொங்கு மண்டலம் முழுவதும் பல இடங்களிலே சாலை மறியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் செய்தி தூள்செட்டியை பொறுத்தவரை பல பேருக்கு தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு தமிழகம் பூராவும் இந்த ஏரிக்கு தண்ணீர் வேண்டும் என்ற செய்தி எல்லோரையும் சென்று சேர்ந்திருக்கிறது.
விவசாயிகளுக்காக, விவசாயிகளுடைய நலனுக்காக தொடர்ந்து நாம் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இத்தோடு இந்த போராட்டம் முடியாது, இத்தோடு இந்த போராட்டம் முடியாது. மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய அளவிலே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்திலே ஒரு அனுமதியை வாங்கி எல்லா மக்களுடைய ஆதரவோடும் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நிகழ்த்துவதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த ஆரம்பித்தால் அரசுக்கும் நல்லது, எதிர்க்கின்றவர்களுக்கும் நல்லது. இல்லை என்றால் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு இந்த செய்திகள் சென்று சேர்ந்திருக்கின்றது. அரசாங்கத்தையும் அமைச்சரையும் நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக திட்டத்தை செயல்படுத்துங்கள். நீங்கள் எங்களுக்கு எதிரிகள் அல்ல, நாங்கள் உங்களுக்கு எதிரிகள் அல்ல. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். அமைச்சர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றீர்கள், நீங்கள் இதை செய்திருக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கும் பொழுது சொந்த தொகுதியினுடைய பிரச்சனையை செவி கொடுக்காமல் காலம் தாழ்த்தி இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போது உங்களை கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். நேற்றும் நேற்றைக்கு முதல் நாளும் நீங்கள் காட்டிய வேகம் தொடர வேண்டும். ஏதோ ஆர்ப்பாட்டம் முடிந்து விட்டது, இனி இதை விட்டுவிடலாம் என்று இருக்கக்கூடாது. இதை திரும்ப திரும்ப பலவிதமான போராட்டங்களை செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் நாங்கள் விடமாட்டோம் என்பதை மட்டும் உறுதியாக இந்த அரசாங்கத்திற்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கைதாகி ஒரே இடத்தில் வைத்தால் கூட கூட்டம் தெரிந்துவிடும் என்று மண்டபம் பிரித்து கைதானவர்களை கூட பிரித்து வைக்கக்கூடிய இது என்ன சாணக்கியத்தனம் என்று எனக்கு தெரியவில்லை. இவர்களெல்லாம் யாரிடத்திலே அரசியல் படித்து விட்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஒரு நல்ல திட்டத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். அரசாங்கமே அனுமதி கொடுத்து, அதாவது அமைச்சர் முயற்சி செய்யவில்லை என்று சொல்ல முடியாது, முயற்சி செய்தேன் என்று சொல்லுவார். அப்ப நீங்க முயற்சி செய்து அது நடக்கவில்லை, ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா முயற்சியே பண்ணலன்னு சொல்லிருங்க. முயற்சி பண்ணி அது நடக்கலைன்னா இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அரசாங்கத்தினிடத்திலே அழுத்தம் கொடுப்பதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படித்தான் நினைக்கணுமே ஒழிய இதை தடுப்பதற்கு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து போராட்டம் செய்வோம் என்ற அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அதனால இதை இன்னைக்கு பிள்ளையார் சொல்லி போடல, 5-6 ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப தீவிரமா இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். காலங்காலமாக காத்திருந்த திட்டம் இந்த திட்டம். இது ஒரு புதிய கோணத்தை இன்றைக்கு எடுத்திருக்கின்றது. கண்டிப்பாக இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது.
நோட்டீஸ் இல்லையா?
என்றால் நேற்று இரவெல்லாம் அவர்கள் பேசியதை பார்த்தவுடன் போராட்டம் வேண்டாம், திட்டம் இன்னைக்கே ஆரம்பிச்சிடுறோம் என்றெல்லாம் சொல்வதை பார்க்கும் பொழுது திட்டத்தை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
நோட்டீஸ் அதில் நோட்டீஸ் இதில் நன்றி சொல்கிறது
அதனால் இந்த திட்டம் கண்டிப்பாக வரும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு கலந்து கொண்டு கைதாகி இந்த மண்டபத்தில் மட்டுமல்ல அனைத்து மண்டபங்களிலும் இருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே நம் அனைவரின் சார்பாக நன்றி பாராட்டி,
பேரெல்லாம் நன்றி சொல்கிறது
இது 9 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கேட்டேன். அதாவது எங்கள் பஞ்சாயத்துலேயே அப்பயும் நான் வந்து இப்போ ஃபைலே காணாது போயிடுச்சு, நான் தான் ரெடி பண்ணுறேன், குயிக்காக முடிச்சு கொடுத்துறேன்னு சொன்னார். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது ரெண்டாவது தடவை சட்டமன்ற உறுப்பினர், நான் மூணாவது தடவை சட்டமன்ற உறுப்பினர் வந்து நான் கேட்டேன். பஞ்சாயத்து பஞ்சாயத்து கூட்டத்திலே கேட்டேன், நான் செஞ்சு கொடுத்துட்றேன்னு சொன்னார்.
என்னது
ஆட்டம்
இந்த நிமிஷம் வரலையும்
நோட்டீஸ்
அப்புறம் இல்லை ஒரே நிமிஷம். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நம்ம முதலமைச்சர் இங்கே தருமபுரி மாவட்டத்துக்கு வந்தார். அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது அவர் எடுக்கல, அப்படியே எடுத்து அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரை வந்தார், லைனுக்கு வந்தார்.
அதான் ஏதோ உள்நோக்கத்தோட பண்றாரு, ஒன்னா முடியல இல்ல ஒரு உள்நோக்கத்தோட பண்றாருங்கிற மட்டும் வருது.
வந்துட்டு உடனே என்ன, வந்த உடனே என்ன சொல்றேன்னா, தொழிற்சங்கம் தான் அந்த தடங்க பண்ணுது அப்படின்னு சொல்ற மாதிரி பொய்யான வார்த்தையை சொல்றாரு.
அப்புறம்னா கலெக்டருக்கும் முதல்வர் வந்தப்ப கலெக்டருக்கும் நம்ம தனியாக இது போடுறோம். இப்படி ஒரு திட்டம் இருக்குது, வர்ற இதில் வந்து 25 வருஷமாக இருக்குது, நூற்றாண்டு விழாவில் அறிவிச்சாங்க. இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு முதல்வரிடம் சொல்லி திட்டத்தை நிறைவேற்றணும்னு அந்த அம்மா ஃபோன் எடுக்கல. மெசேஜாகவே போடுறோம். அதுக்குமே அடுத்ததுன்னா
என்னுடைய தம்பிக்கிட்ட தான் நம்பர் வாங்கி நானே ஃபோன் பண்ணேன்.
அப்புறம்னா குமாரசெட்டி ஏரின்னு ஒன்று இருக்குங்க, பன்னிப்பட்டி வரும். அதில் மிகப்பெரிய பாதிப்பு. அதில் கரையே வந்து கோடியே உடஞ்சிருக்கு, அது ஊரே போயிடும் குமாரசெட்டி ஏரின்றது. அதுக்கு மேலேனா சாஸ்திரத்தில் ஒரு டேம் ஒன்று ரெடி ஆகிடுச்சுன்னா, ரெடி ஆகி வந்து ஸ்டே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட்டே வந்து அது நிறுத்திடுச்சு. அந்த திட்டம் வந்துச்சுன்னா நிறைய பயன்.
அப்புறம்
இருக்கு, கோர்ட்ல அனுமதி வாங்கிட்டு இன்னும் பெரிய அளவுல என்ன பண்ணலாம்னு பண்ணுங்க. சரி,
உங்கள் ஏரி
இப்பவே பண்ணிடுவோம், தேர்தலுக்கு முன்னாடியே பண்ணுவோம்.
இது வந்து அந்த டேம் கரெக்டாக கவர்மெண்ட்.
அதனால இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை, இந்த திட்டத்தை பொறுத்தவரை அமைச்சர் ஏதோ உள்நோக்கத்தோடு செயல்படுகிறாரோ என்ற சந்தேகமும் கூட எல்லோருக்கும் எழுது.
அமைதியாக சொல்கிறேன், கூட சொல்கிறேன். ஏன் பேசாதீங்க.
எப்படி இருந்தாலும் இந்த திட்டத்தை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்ற அழுத்தத்தை தொடர் போராட்டம் மூலமாக நான் கொடுப்போம். இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து மற்றும் உறுதுணையாக இருந்தவர்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், இந்த தூள்செட்டி ஏரி ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் தம்பி ஆனந்தகுமார், தென்பெண்ணையாறு தூள்செட்டி ஏரி ஒருங்கிணைப்பு குழு அருமை சகோதரர் SP Kumar, துணைத் தலைவர் தென்பெண்ணையாறு தூள்செட்டி ஏரி ஒருங்கிணைப்பு குழு JP Nanjappan, ஊராட்சி மன்ற தலைவர் காமனூர் தென்பெண்ணையாறு தூள்செட்டி ஏரி ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் சகோதரர் எஸ் குட்டி, மாவட்ட தலைவர் எம் சிவபெருமாள், மாவட்ட துணை செயலாளர் கே சம்பத், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி அசோகன், அரூரிலிருந்து இங்கேயே வந்து தங்கியிருந்து கடைசி 2 நாட்கள் மிக முக்கியமான நிகழ்வுகள். அவர் பெண்ணினுடைய நிச்சயதார்த்தம் ஒரு நாள், நேற்றைய தினம் மாப்பிள்ளையினுடைய பாட்டி ரொம்ப மோசமா இருந்தாங்க, இறந்துட்டாங்க.
கம்முனுக்கு சொல்கிறேன். யாரா ஏ சம்பத்த, அவனை கம்முனுக்கு சொல்கிற.
அதையும் தாண்டி நேற்று நைட் இங்கே வந்து தங்கியிருந்து காலைல வர முடியாமல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி செந்தில் முருகன், வஜ்ரவேல், கிருஷ்ணகிரி மேற்கு செல்வராஜ், தம்பி Ramesh, Sivamoorthy, Chinnadurai, Selvakumar, Durai, M Durai, C Rajendran, G Raja, M Silambarasan, M S Raja, T Sivakumar, N K Ilavarasan, T Chinnasamy, G K Murugan, Kumaravel, Selvam, Govindaraj, R V Bhaskar, Loganathan மற்றும் IJK பொறுப்பாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், அனைத்து கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். மீண்டும் அடுத்த
மணிக்கு ஃபோன் பண்ணி மணிக்கு வண்டி விட்டுருவாங்க. மணி வண்டி
வரலீங்களே.
எம்பி வராரு. நீங்க
ஆமாம், நான் தொப்பூர் தாண்டிட்டேனாரு, இப்போ கேட்டு சொல்லிடுறேன். தொப்பூர் தாண்டி வந்துட்டு இருக்கேன் நாங்கள். நான் கேட்டு சொல்லிடுறேன்.
சரி, வாங்க வாங்க, வந்துட்டாங்க.
தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக தருமபுரி கொங்குநாடு மக்கள் நான் வந்து தற்போது எம்பி அவர்கள் வந்து விட்டார். நான் வணக்கண்ணா, நான் வணக்கம், வாங்க வாங்க.
கரெக்டா விடுதலை பண்ற போறீங்க.
நமது பொதுச் செயலர் அவர்களை அரெஸ்ட் பண்ணி வைத்துக் கொண்டிருந்த மாண்டலியில் வளர்பாரி மண்டபத்தில் திரு நமது கட்சியின் எம்பி அவர்கள் AKP Chinraj அவர்கள் சந்திக்க நேரில் வந்திருக்கின்றார். கூட துணை பொதுச் செயலாளர் அண்ணன் தங்கவேல் அவர்கள் வந்திருக்கின்றார்.
விரிஞ்சு நில்லுங்க, அப்பதான் வரும். பின்னாடி வாங்க, அப்பதான் உங்களுக்கு கவரேஜ் வரும். பின்னாடி வாங்க, எல்லாரும் வரும் கண்டிப்பா. அப்படி கொஞ்சம் பின்னாடி போங்க.
தற்போது காவல்துறையினர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களை தூள்செட்டி ஏரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்திற்காக மாண்டலியில் வந்து சேர்ந்திருந்தார். அவர்களை காவல்துறையினர் கைது பண்ணி மண்டபத்திலே வள்ளல்பாரி மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தனர். தற்போது அவர்களை விடுதலை செய்வதாக கூறியுள்ளனர். அண்ணன் நல்ல முறையிலே தற்போது விடுதலையாகி வெளியே வருகின்றார். அவரை சந்திக்க மாநில துணை பொதுச் செயலாளர் தங்கவேல் அண்ணன் அவர்கள், எம்பி அவர்கள், சந்திரசேகர் அவர்கள் அனைவரும் வந்து இந்த இடத்திலே கலந்து கொண்டுள்ளனர். தற்போது அவர் விடுதலை ஆகிறார்.
நோட்டீஸ்.